அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar பேசுகிறேன். ஜன தினம் ஆம் டேக்கெல்லாம் போயிடுற ரவி ப்ளீஸ். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் பாலஸ்தீன்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இன்றைக்கி பாலஸ்தீன் வந்து யூகேவை நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. உங்களால் தான் அவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். நீங்கள் ரெகனைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஏற்கனவே நாங்கள் உங்கள் மேலே வழக்கு தொடுத்துருக்கோம், அப்போ அது உண்மை தானே, எங்களுக்கு ஒதுக்கிடுங்க ஆ அப்படின்ட்டு பகிரங்க குற்றச்சாட்டு. இதுக்கு யூகே என்ன பதில் சொல்கிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படியே அங்கேருந்து தள்ளி ஹமாஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோ பதிவெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அப்படியே குடி முடிச்சுட்டு கொஞ்சம் பாகிஸ்தானோட செய்திகளை பார்த்துடலாம். கொஞ்சம் எதிர்ப்பு வந்து ரொம்ப கடினமாக இருக்குது. பிரிச்சிருங்கன்ட்டாங்க பாகிஸ்தான். அதுக்கப்புறம் சும்மாலாம் இருக்காதிங்க, எங்களுக்கு தனியாக கொடுத்துருங்க, தனியாக ஒரு பகுதியை கொடுத்துருங்கன்னு அவங்க ஒரு பக்கம் ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு வியாதிக்கு மருந்தே இல்லை. அது என்ன வியாதின்னு நம்ம உள்ளே போய் பார்க்குறோம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எங்களை தாக்கிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க, நாங்கள் தாக்கியே ஆகணுன்றதுக்கான ம அந்த வியாதிக்கு மருந்தே இல்லை. ஆனால் நம்ம போய் மருந்து கொடுக்க போகிறோம், வாங்க நம்ம. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அதாவது வெஸ்டர்ன் நாடுகள், அந்த மும்மூர்த்திகள், அதில் யூகே, ஃப்ரான்ஸ், கனடா, ஆஸ்திரேலியா, இவங்கெல்லாம் ரெகனைஸ் பண்ணாங்க இல்லையா? பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கும் யூகேவுக்கான வார்த்தை மோதல்கள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. யூகே நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொன்ன உடனே இன்றைக்கி யூகேவுடைய ஃபாரின் செக்ரட்டரி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, யவிட்டி கூப்பர், எவிட்டி கூப்பர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் இன்னும் டெஸ்டினேஷன் பண்ணவே இல்லை, ஈஸ்ட் ஜெருசலம் வந்து அஃபீஷியலாக நாங்கள் எம்பசி ஓப்பன் பண்ணவே இல்லை. காரணம் என்னென்னா, அங்கே ரொம்ப எதிர்த்து பேசுனீங்கன்னா அதுவுமே நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு சொந்தன்ற மாதிரி தான் சொல்லுவோம், என்ன நினச்சிட்ருக்கீங்க ஆ அப்படின்ற மாதிரி வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் அப்பாஸ் அவர்கள் வராங்க. யார்? பாலஸ்தீனத்தினுடைய அத்தாரிட்டி அவங்க வராங்க. ஏன்னா இவங்க ஏற்கனவே வந்து டிஃபர்மேஷன் கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. யார் மீது? பிரிட்டன் மீது வந்து போட்டிருந்தாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து பதினெட்டு வரைக்கும் நாங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக தான் இருந்தோம் பிரிட்டிஷ் ரூலில். இவங்க பாட்டுக்கு உள்ளே வந்து எது ஏதோ திட்டங்களை எடுத்து எங்களோட பர்மிஷனே கேட்காம எங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்கும்போது நேராக அவங்களையும் கொண்டு வந்து உள்ளே விட்டுட்டாங்க. இதனால் நாங்கள் நாட்டையும் இழந்து எல்லாத்தையும் இழந்து பயங்கரமாக இழந்துட்டோம். எங்களுடைய இழப்புகள் மட்டும் இரண்டு ட்ரில்லியன். அதனால் எங்களுக்கு ஒரு இரண்டு ட்ரில்லியனை நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் ரெகனைஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் தவறு செஞ்சது உண்மை தானே ஆ அப்படின்ற மாதிரி வந்து இன்றைக்கி பாலஸ்தீனோட அப்பாஸ் வந்து கேட்டதாக செய்திகள் வந்து இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே அவங்க போட்டிருக்காங்க, வழக்கை வந்து தொடுத்துருக்காங்க, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் எல்லாத்துலேயும் தொடுத்துருக்காங்க. அது அப்படியே பெண்டிங் நின்று போச்சு. இப்போ இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் எங்களை ரெகனைஸ் பண்ணுறீங்கன்னாவே அதுதானே அர்த்தம், கொடுங்க எங்கள் ரெண்டு ட்ரில்லியன்வாங்க. அவங்களே பாவம் ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க. இப்போ யூகே அவங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதார ஜிடிபியை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணு புள்ளி எண்பத்தஞ்சு ட்ரில்லியன். அதில் நீங்கள் ரெண்டு ட்ரில்லியன் கேட்டிங்கன்னா மீதி ஒன்று புள்ளி எண்பத்தஞ்சு ட்ரில்லியன் வச்சு எப்படி அவங்க ரன் பண்ணுவாங்க? நாட்டை ரன் பண்ணுறதா இல்லை அவங்களும் இங்கே பாலஸ்தீனத்துக்குள்ளேயே ஓடி வந்துடுறதான்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அவங்க சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குன்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் ஃபஸ்ட்டு வரைபடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருந்த வரைபடங்க. அப்போ அந்த நீல கலர், அதாவது டார்க் நீலம் இருக்கு இல்லையா, அது வந்து ப்ரைவேட்டாக ஜூஸ்னுடைய லேண்டு, அதாவது ஜூஸ்னுடைய மக்களோட லேண்டே அந்த நீல கலர் மட்டும்தாங்க இருக்குது. அப்புறம் அந்த பச்சை கலர் இருக்குல்ல, அது வந்து அரபு நாடுல இருக்கிறவங்க வந்து அங்கே லேண்டு வாங்கி ப்ராப்பர்ட்டி மாதிரி வச்சுருக்காங்க. மீதி ம வெள்ளை கலர் இருக்குல்ல, அதுதான் வந்து public and state owned land, ஒட்டுமொத்தமாக பிரிட்டிஷ்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. பிரிட்டிஷ்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுக்கு மேலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜூஸ் வந்து இந்த பக்கம் உள்ளே வந்துகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி ஒட்டமன் பேரரசுக்கு முன்னாடி யூதர்களை என்ன பண்ணாங்க, இங்கேருந்து அவங்க துரத்தி அடிச்சுட்டு அவங்க உக்காந்தாங்க. அதுக்கப்புறம் யூதர்கள் அங்கேருந்து போனதுக்கப்புறம் இவங்க யூகேனுடைய கட்டுப்பாட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் புனித புனித பூமிக்கு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரிட்டர்ன் வரேன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு மறுபடியும் இந்த வரைபடத்தை காட்டுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்பு யூதர்களுடைய இடம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இப்போ இருக்கிற ஜூஸ் மக்களோட இடம் பார்த்தோன்னா அந்த நீல கலரில் இருக்கிற இடம் தாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இவங்க ஐநானுடைய மேற்பார்வையில் இங்கிலாந்து என்ன பண்ணுறாங்க, அதிரடியாக ஜியூஸுக்குன்னு ஒரு லேண்டை ஒதுக்குறாங்க. அதாவது யூகே கிட்ட இருந்த லேண்டை இந்த வெள்ளை கலர் இருக்குது பாருங்கள், இது எல்லாமே நீங்கள் கொடுத்துருங்க, ஜூஸ் ஸ்டேட்டாக கொடுத்துருங்க அப்படின்ட்டு. மீதி அந்த சிவப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ப்ரொப்போஸ்டு பாலஸ்தீனம் ஸ்டேட், அதை வந்து ப்ரொப்போஸ்டு பாலஸ்தீனம் ஸ்டேட்டாக ஒதுக்குறாங்க. ஆனால் அப்போ வந்து அரபு நாடுகள் அங்கே இருக்கக்கூடியதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்தமாக எங்களால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒம்போதில் ஒரு யுத்தம் ஒன்று வருது. அந்த யுத்தத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஜோர்டன் அதிரடியாக உள்ள நுழைஞ்சி அந்த பாலஸ்தீனத்தை எல்லாம் பிடிச்சிக்கிறாங்க. இந்த பக்கம் எகிப்து என்ன பண்ணுறாங்க, அந்த காசா வரைக்கும் இருக்குல்ல, இப்போ அது வரைக்கும் பிடிச்சிக்கிறாங்க நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒம்போதில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நிலைமை இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, உள்ளே பூந்து அங்கங்கே ஃபைட் பண்ணி மறுபடியும் அந்த பகுதியெல்லாம் பிடிச்சி இன்றைக்கி இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, அந்த ஒட்டுமொத்த பகுதியும் பிடிச்சி அந்த பச்சை கலர் இருக்குது பாருங்கள், அது கூட இது க இது வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இது. இப்போ நாம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பாலஸ்தீனத்துலேயே வந்து எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே பிடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு முப்பது பர்சன்ட் லேண்டு தான் இருக்குது. இப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் இதுக்கு முன்னாடி என்ன இருந்ததோ அதை ஒன்று ஓகே பண்ணுங்கள். அப்படி இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் என்ன ரீகனைஸ் பண்ணாங்கன்னா, அந்த ஜெருசலம் இருக்குது பாருங்கள், இந்த ஜெருசலம் முழுவதும், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தோன்னா காசா, எங்களுக்கு இந்த பகுதியை முழுமையாக கொடுத்துருங்கன்றாங்க. ஏன்னா மீதி நீங்கள் எப்படியோ எங்களுக்கு தெரியாதுன்னு இன்றைக்கி பாலஸ்தீன தரப்பில் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. பாலஸ்தீனம் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்றைக்கி நீங்கள் பாட்டுக்கு சும்மா இல்லாமல் அவங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஜெர்மனில் இருந்தவங்களும் மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த ஜூஸையும் நீங்கள் வர வச்சிட்டிங்க. அன்றைக்கி நீங்கள் இதை வர வைக்காமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் மண்ணில் ஏதையா அந்த பிரச்சனை இல்லை, ஏதையா எங்களுக்கு பிரச்சனை, அன்றைக்கி என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி நாங்கள் எல்லாத்தையும் இழந்து நிற்கும் போது திடீர்னு ஏதோ புதுசாக தோன்றி நீங்கள் ரெகனைஸ் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்குறீங்களே, இது நியாயமானு கேட்குறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. அதனால் உங்களால் நாங்கள் இழந்தது ஏராளம் ஏராளம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த ஒட்டுமொத்த அரபு நாடுகள்லேயே நாங்கள் நிம்மதி இழந்துட்டோம். ஏன்னா இப்போ இஸ்ரேல் வந்து அங்கே உட்காந்ததுனால அந்த ஏரியா ஃபுல்லாகவே அவங்க ஆல்மோஸ்ட் அவங்க கொஞ்சம் சுற்றி சுற்றி அட்டாக்கு. லெபனானுக்கா ரெண்டு இந்த ரெண்டு பார்சல் ஒரு ரெண்டு பாயசத்தை போடுன்றாங்க, சிரியாவிலேயே அங்கே ரெண்டு பாயாசத்தை போடுன்றாங்க, ஈரானுக்கா அங்கே ரெண்டு பாயாசத்தை போடு. அவங்க பாயாசம் போடாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து சுற்றி சுற்றி போட்டு யார் காரணம்? அன்றைக்கி நீங்கள் பாட்டுக்கு இருந்தீங்கன்னா அவங்க எங்கேயோ லேண்டை ஒதுக்கிட்டு எங்கேயோ போயிருப்பாங்கல்ல. அன்றைக்கி பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நல்லவங்க மாதிரி வேஷம் போகிறேன் நியாயமானு கேட்குறாங்க. யார்? பாலஸ்தீன் அப்பாஸ் அவர்கள் வந்து அவர் குமிரிட்டார். இன்றைக்கி குமிரி வெடித்து எரிஞ்சிட்டார். சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, ரெகனைஸ் பண்ணிட்டீங்க. சரி நீங்கள் ரெகனைஸ் பண்ண தான் பண்ணுறீங்களே, எங்களுக்கு பழைய லேண்டை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கலன்னா என்ன நீங்கள் அவங்களுக்கு தண்டனை கொடுக்க போகிறீங்க, அதையும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் யூகே. சும்மா மொட்டையாக வந்து நீங்கள் சொல்லாதீங்கன்ட்டாங்க. யூகே அதுக்கெல்லாம் மறுத்துட்டாங்க. இதுக்கு வந்து பதில் வந்து எந்த நாட்டுக்கிட்டுமே கிடையாது. எங்களை எப்படி ரெகனைஸ் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு பதில் வந்து இதுவரை எந்த நாடுமே கொடுக்கல. அதெல்லாம் தெரியாதுப்பா, நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எப்படி அவங்க சொல்யூஷன் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரில. இது ஏதோ ஐம்பது வருட நூறு வருட வரலாறாக இருந்தால் அவங்க சொல்யூஷன் கொண்டு வந்துடுவாங்க. இது ஆயிரங்காலத்து வரலாறு, ஆயிரங்காலத்து பயிருன்ற மாதிரி ஆயிரங்காலத்து வரலாறு வரலாறு மாதிரி. ஃபஸ்ட்டு நாங்கள் இருந்தோம், அவங்க துரத்துனாங்க, அவங்க இருந்தாங்க, நாங்கள் துரத்துனோம், நாங்கள் போனோம், அவங்க வந்தாங்கன்ற மாதிரி இந்த கதையெல்லாம் திருப்பி திருப்பி வந்து கடைசியில் இப்போ நாற்பத்தி எட்டில் வந்து நின்றுச்சு. நாற்பத்தி எட்டில் வந்து குறிப்பாக இப்போ யூகே வந்து ரெகனைஸ் பண்ணதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. அதனால் இனி யூகே என்ன பதில் சொல்ல போகிறாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, நகர்ந்துட்டோம். ஆனால் இதுலேயும் பாருங்கள், இதுக்கப்புறம் அரசியல் என்ன மாதிரி தெரியுமா இருக்கும். இனி நீங்கள் இந்திய அரசியலை எல்லா நாட்டிலையும் பார்க்கலாம். நீங்கள் இந்திய அரசியல் எப்படி எல்லா நாட்டிலையும் பார்க்கலான்னா, ஆஸ்திரேலியானுடைய ஆப்போசிஷன் லீடர் சுசன் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? அவங்க தான் சுசன் லே. கவலைப்படாதீங்க இஸ்ரேல், ஏதோ இப்போ இருக்கிற அல்பனீஸ் அவர்கள் ஆர்வ கோளாறில் பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணுறாரு, நாங்கள் வந்த உடனே அதை கேன்சல் பண்ணிடுறோம் ஆ அப்படின்னு சொல்கிறார். இதுக்கப்புறம் அங்கே என்ன மாதிரியான ஓட்டுகள் வந்து பிரியும் அப்படின்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அங்கே மட்டும் இல்லை, அங்கே ஃப்ரான்ஸில் வந்து மரியன் லீபன் இருக்காங்களே எதிர்கட்சி தலைவர், அவங்களும் கவலைப்படாதீங்க இஸ்ரேல், ஏதோ ஃப்ரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள் இருக்கிற வரைக்கும் இப்படி சொல்கிறாங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்றாங்க. அங்கே மட்டும் இல்லை, யூகேல என்ன சொல்கிறாங்கன்னா, கன்சர்வேட்டிவ் பார்ட்டி இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கவலைப்படாதீங்க இஸ்ரேல், ஏதோ இப்போ லேபர் பார்ட்டி கொஞ்சம் ஆடிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்தோடனே முடிச்சிடறோன்ட்டாங்க. சரி, உங்களால் எங்கெங்கே என்னென்ன பண்ண முடியுமோ அங்கங்கே அரசியல் சித்து வேலைகள் வந்து அங்கங்கே நடக்குமோ அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாம் நம்ம. ஏன்னா அந்த மாதிரியான சூழ்நிலை நகர்ந்திருக்கிறது. பட் இது அத்தனையும் ஹோல்டு பண்ணி தாங்கி பிடிச்சி ஒற்றையாளாக அப்படியே தூக்கி நிறுத்துறது யார் தெரியுமா? அமெரிக்கா மட்டும்தான் அங்கே இஸ்ரேலுக்கு பின்புலமாக வந்து நிற்கிறாங்க.
அதுதான் மிகப்பெரிய ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன அப்படின்னா, இன்றைக்கி காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் வந்து இந்த வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க, ஹலன் ஹகல்னு சொல்லிட்டு. ஹலன் ஹகலினுடைய வீடியோ பதிவு எதுக்காக விட்டுருக்காங்கன்னா, இன்றைக்கி ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க ஹமாஸ். அந்த கடிதத்தில் குறிப்பாக நாங்கள் அறுபது நாள் சீஸ்ஃபயர் கேட்குறோம், அறுபது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வெளியேற்றுறோம், ஒரே டைமில் வெளியேற்ற முடியாதுன்னு மறுபடியும் வந்து ஆஸ்ட்ரேஜஸ் டீலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அமெரிக்கானுடைய ட்ரம்ப் அவர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இவங்க அவருக்கு கடிதம் எழுதுறதுக்கு பதில் எக்ஸ்தலத்தில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு உடனே பதில் கிடைச்சிரும். அவர் என்ன ஒன்லி எக்ஸ்தலத்தை நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் கூட எழுந்திரிச்சு பார்க்குறாரு, டப்புன்னு ட்விட்டு போடுவார் அவர். நீங்கள் இப்போ கடிதம் எழுதுனீங்கன்னா அந்த கடிதம் என்னைக்கு போய் சேர்ந்து அவர் கைக்கு கொடுத்து அது எப்போ ரீச் ஆகிறதுன்னு தெரியல. பட் இது கொஞ்சம் சீக்கிரமாக ரீச் ஆகும், ஏன்னா ஊடகங்கள் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஊடகங்கள் வெளியிட ஆரம்பித்ததுனால கொஞ்சம் ரீச் ஆகிடும். அவர் அவர் என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவ்வளோதான், அடுத்த வருஷம் இஸ்ரேலுடைய ஃபுல் செக்யூரிட்டி வந்து உறுதி செய்யப்படும். நாங்கள் எந்தெந்த பகுதியில் எங்கெல்லாம் நாங்கள் பிடிக்கிறோமோ அந்த பகுதியெல்லாம் எங்களுடையதாக்கப்படும். அங்கே மேலே இருக்கிற ஜோர்டனுடைய பகுதி, ஜோர்டன் பாருங்கள், லெபனானுடைய பகுதியாக அதையும் நாங்கள் எங்கள் செக்யூரிட்டியை கொண்டு வர போகிறோம். கோல்நைட்ஸ் பகுதியில் இஸ்ரேலுடைய பகுதியாக அதையும் நாங்கள் செக்யூரிட்டியாக கொண்டு வர போகிறோம். காசாவுக்குள்ளாரையா அதையும் நாங்கள் செக்யூரிட்டியாக கொண்டு போகிறோம். சேஸ் அப்படின்னு இருக்காங்க இஸ்ரேல் தரப்பில். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் இருப்பீங்களான்னு தெரியல. ஆல்மோஸ்ட்டு நெதன்யாகுடைய அரசு காலம் வந்து இப்போ டிசம்பர் வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கு மேலே எலெக்ஷன் நடத்தியே ஆகணும். அவர் எலெக்ஷன் நடத்தும் போது அவர் நடத்தும் போது அவர் வருவாரா வரமாட்டாரான்றது இன்னும் ஒரு ஒரு ரெண்டு ஒரு மாதத்தில் நம்மளை கருத்து கணிப்புகள் கிட்டத்தட்ட தெரிஞ்சிடும். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. மற்றொரு விவகாரம் என்ன அப்படின்னா, அமெரிக்கானுடைய அம்பாசிடர், அதாவது அமெரிக்காவுடைய இஸ்ரேலுக்கான அம்பாசிடர் என்று நிறைய விஷயங்களை பேசினார். ஏன் வந்து தொடர்ந்து அமெரிக்கா பெரிய அளவுக்கு உதவி செய்கிறது அப்படின்னா, ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு லட்சத்துக்கு மேலுள்ள அமெரிக்க மக்கள் வந்து இஸ்ரேலுக்குள்ளே வாழ்கிறாங்களாம். அதை வந்து ஒரு மினி காங்கிரஸ் மெம்பரே இருக்கிற மாதிரியாம். எவ்ரி டைம் வந்து ஒரு காங்கிரஸ் கமிட்டியை வந்து இஸ்ரேலுக்குள்ளே இருக்கிற மாதிரியாம். அதனால் நமக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அது நம்ம பூமி, யார்? நம்ம பசங்க, அவங்க நம்ம பசங்க, அதனால் நம்ம தான் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் இவங்க நம்மளுக்கு மட்டும்தான் இல்லை உலகத்துக்கே ஒரு நன்கொடை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடே என்னப்பா இப்படி புகழ்ந்து தள்ளுறீங்களே அப்படின்னு நினச்சோம்னா, இப்போ நீங்கள் எல்லாருமே செல்ஃபோன் யூஸ் பண்ணுறீங்கல்ல, அப்புறம் காருக்கான நேவிகேஷன்லாம் பயன்படுத்துகிறீங்கல்ல, அதெல்லாம் யார்? Thank you Israel, thank you. நீங்கள் நிறைய இப்போ ரோபோட்டிக் சர்ஜரிலாம் நடக்குதுல்ல, பில் கேமரா மூலிமா ரோபோட்டிக் சர்ஜரிலாம் நடக்குது இல்லையா, அதெல்லாம் யார் காரணம்? இஸ்ரேல் தான். Thank you Israel. இன்றைக்கி வாட்டர்மெலன், சீட்லெஸ் வாட்டர்மெலன் எல்லாமே அவங்க தான். Tomato, even every cherry of tomatoes எல்லாமே அவங்க தான். ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் தான். அதனால் இஸ்ரேல் இல்லாத உலகம் இல்லை, உலகம் இல்லாமல் இஸ்ரேல் இல்லை. அதனால தான் நம்ம இஸ்ரேலோட இணைந்து நிற்கிறோன்றாங்க. இவர் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பட் அந்த ஒரு விஷயம் நான் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமாயிடுச்சு. இந்த காரில் இருக்கக்கூடிய நேவிகேஷன்லாம் யார் காரணம், அந்த ஆப்புக்கான யார் காரணம்னு ஒரு பிட்டை போட்டு விட்ருக்காரு. ரைட்டு. அடிக்கடி இந்த கார் ட்ராவல் பண்ணும்போது இந்த லெபனான் பகுதியெல்லாம் அடிக்கடி அட்டாக் நடக்குது.
அங்கே சிரியா அந்த மாதிரி நிறைய இடத்துல அட்டாக் ஆச்சு. நல்லா கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க மக்களே, ப்ளீஸ். உங்களுக்காக தான் ஒரு செய்தி அன்றைக்கி கூட லீக் பண்ணியிருக்கிறாரு. ஏற்கனவே நெதன்யாகு அவர் சொல்லிட்டாரு, நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு ஃபோனில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அட்லீஸ்ட் ஒரு சிங்கிள் சிப்பாவது எங்களுது இருக்கும் அப்படின்ற ஒரு குழுவை கொடுத்துட்டாரு. இப்போ இன்றைக்கி அடுத்த குழுவுமே கொடுத்துட்டாரு, பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அடுத்து வந்து அமெரிக்கானுடைய என்வாய் துருக்கியினுடைய அம்பாசிடர் டாம் பராக் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ரொம்ப தெளிவாக அவர் அவுன் வேறு அங்கே போயிருக்கிறார். யார்? லெபனானுடைய பிரசிடெண்ட் வேறு அங்கே போயிருக்கிறாரு. அங்கே போனதுலேருந்து நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், இரண்டு நாடுகள் ரொம்ப கிளியராக இருக்கணும். லெபனான் நீங்கள் ஹெஸ்புல்லா இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடணும். நீங்கள் சிரியா நீங்கள் ஹெஸ்புல்லாவுடைய ப்ரெசன்ஸும் ஈரானுடைய ப்ரெசன்ஸும் இல்லாத நீங்கள் ஹோல்டு பண்ணணும். ஏன்னா இது ப ரெண்டுமே பண்ணால் மட்டும்தான் நாங்கள் அமைதியை கொண்டு போக முடியும். குறிப்பாக லெபனான் வந்து நீங்கள் இன்னுமே ஹெஸ்புல்லா வந்து நீங்கள் ஆயுதங்கள் போட்டு சொல்லவே இல்லை. என்ன நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, இஸ்ரேல்கிட்ட தான் நிலங்களை வாங்க முடியாது. ஏன்னா இஸ்ரேல் தொடர்ந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க, கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்கன்றாங்க. ஆக நீங்கள் அமைதியை கொண்டு வர விரும்பலை, மறுபடியும் லெபனானில் பெரிய ஒரு பிரச்சனை கிளம்பி கொண்டு வந்து விடுறீங்கன்னு தான் எனக்கு புரியுது. நீங்களாம் வந்து அமைதிக்கான தூதுக்குழு அப்படின்லாம் ஒரு பா வார்த்தையெல்லாம் தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க. யார் அந்த ஒரு பேர் என்னது, பராக், டாம் பராக் அவர்கள் நான் சொல்கிறேன். நான் இல்லை, லெபனானுக்குள்ளே போயிட்டு ஹெஸ்புல்லா நீங்கள் ஆயுதங்கள் போடுங்க, அப்போ தான் அரசாங்கம் இன்னும் என்ன ப்ரெஷர் கொடுக்குறீங்கன்னா அது ஆகிற காரியமான்ற நான். இது பாராளுமன்றத்தில் லெபனான் லெபனான் பாராளுமன்றத்தில் ஹெஸ்புல்லா வந்து தனது ஸ்ட்ரென்த்தை காட்டினாங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் எம்பிக்கள் முன்னிலையில் கொடி அணிவகுப்பு மாதிரிலாம் நடத்தினாங்க. தனது ஸ்ட்ரென்த்தெல்லாம் காட்டி மறைமுக எச்சரிக்கையும் கொடுக்குறாங்க. அவங்க அரசியல் கட்சியாகவும் இருக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து அவங்கள ஆயுதங்களை போட்டு சரண்டுறாங்க அது பண்ணுங்கன்னா அது ஆகிற காரியம்லாம் இல்லை. அது கூடிய விரைவில் ஏதோ ஒன்று சம்பவம் நடக்க போகுதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அவனு வேறு அங்கே போயிட்டார், அங்கே போயிட்டு என்ன பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரோ தெரில. நேற்று இத்தாலியில் கூட பெரிய ஒரு போராட்டம், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டம் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு நகரங்களில் மேலே நடந்தது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். இப்போ நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு வந்துடலாம். பாகிஸ்தானை செய்தி சொல்லிட்டு நான் அப்படியே ஈரான்கிட்ட போயிடுறேன் நான். குறிப்பாக இன்றைக்கி பாகிஸ்தான் வந்து இந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி மீது தாக்கல் நடத்தினாங்கல்ல, இன்றைக்கி வந்து அந்த கைபர் பக்துலாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து எல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. பயங்கரமாக ஒன்று கூடி கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்திட்டாங்க. எல்லாமே குழந்தைங்க மற்றவங்களாம் இருக்காங்க. பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் வந்து தைரியமாக நடத்துகிறாங்க. சொந்த மக்கள் மீதே குண்டு வைத்து தாக்கல் நடத்துகிறாங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம விட்டுறக்கூடாது. பஞ்சாப் பிராவின்ஸ் தனியாகவும் நம்மளுக்கு தனியாகவும் பிரிச்சிட வேண்டியதுதான். இன்னும் நம்மளுக்கு எதுக்கு, சொந்த நாடு மீதே நீங்கள் தாக்கல் நடத்தினா நாங்கள் விடவே கூடாதுன்றாரு. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன் ப்ளஸ் வந்து ஒரு இஸ்லாமிக் ஸ்பீச்சர்னு வச்சுக்கோங்க, அவர் மௌலானா ஃபசல் ஹுர் ரஹ்மான் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, பாகிஸ்தான் ஆர்மிக்கும் எங்களுக்கு ஐஎஸ்ஐக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, நாங்கள் ரெண்டும் சேமாக தான் பார்க்குறோம். ஐஎஸ்ஐ வந்து ஆளுங்களை கடத்திட்டு போயிட்டு எப்படி கொன்றாங்களோ அதே மாதிரி ஒரு வேலையில் அரசாங்க போர்வையில் இங்கே வந்து அதாவது பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி திடீர் திடீர்னு காணாமல் போகிறாங்க, மக்களை கடத்தி கொண்டு போயிட்டு கொண்டுட்டே இருக்கிறாங்க. நாங்கள் எங்கள் கேட்குறத வந்து கடத்தி கொண்டு போனால் எங்கள் மக்களை திருப்பி கொடுன்னு கேட்குறாங்க. கடத்தி கொண்டு போன எங்கள் மக்களை திருப்பி கொடுங்க, எல்லாம் வெடிக்கிறதே வேறன்றாங்க. ரைட், பாதை வந்து ரைட்டாக போயிட்டுருக்கு. திடீர்னு ஏன் இப்படி ஒரு டர்னிங் பாயிண்ட் ஆகுது? ஒருவேளை ஒரு போய் சவுதி அரேபியா கிட்ட போடுற ஒப்பந்தத்துக்கும் இப்போ நடக்கிற சம்பவத்துக்கு ஏதாவது சம்மந்தம் சம்மந்தம் இருக்கா? இல்லை அமெரிக்கா திடீர்னு ஓடி வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி குட் பாய்ஸ்ன்னு சொன்னாங்களே, அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் நமக்கு அதுக்கான விடயங்கள் வந்து ரொம்ப தெளிவாக அப்படி கிளியராக கிடைச்சிரும். ரைட்டு, இப்போ நம்ம ஈரானோட செய்திகள் போகணும் அப்படின்னா எழுபதுக்கும் மேற்பட்ட எம்பிஸ் எல்லாம் வந்து அயதுல்லா அலி காமேனி அவர்கள்ட்ட லெட்டர் எழுதிட்டாங்க. தலைவா, எங்களுக்கு என்ன பண்ணுவீங்களே தெரியாது, நம்ம நாட்டை காப்பாற்றணும்னா நம்ம அணு ஆயுதத்தை சீக்கிரம் உருவாக்கணும், சீக்கிரமாக நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்கள், போதும், பொறுத்தது போதும், பொறுமை இழந்தது போதும். ஒரு நாடு முழுமையாக மற்ற நாடுகளிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அணு ஆயுதம் ஒன்றே தீர்வு. இன்னும் இஸ்ரேல் சும்மா நினச்சா நம்மளை மிரட்டிகிட்டே இருக்கிறாங்க, முடிச்சிடலாம் தலைவா, சீக்கிரம் எங்களுக்கு ஒரு உத்தரவு கொடுங்கன்னு இருக்கிறார். ஸோ அயதுல்லா அலி காமேனி அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறாரோ தெரியல. ஆனால் எனக்கு ஐஏஐயோடைய டீம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்னதான் அக்ரிமெண்ட் போட்டால் கூட ரொம்ப டிஃபிகல்ட்டிஸாக இருக்குது, நிறைய இடத்தெல்லாம் எங்களை கூட்டு போய் காட்ட மாட்டேன்றாங்க, சும்மா பேருக்கு மட்டும் கையெழுத்து போட்டு என்னை சரியாக ட்ரீட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராசி அவர்கள் வந்து தன் மனவேதனையை வந்து தெரிவித்திருக்கிறார். ம மனவேதனையை என்னை உள்ளே அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க, ஆனால் பேருக்கு மட்டும் அக்ரிமெண்ட் போட்டாங்கன்றாங்க. தொடர்ந்து இந்த வெஸ்டர்ன் நாடுகள்லாம் கொஞ்சம் ஈரானுக்கு ப்ரெஷர் கொடுக்கறதுனால கொஞ்சம் நாணய மதிப்பை வந்து தொடர்ந்து இழந்துகிட்டே வராங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஐரோப்பா வேறு பொருளாதார போகிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஒரு ரீசன்னால். இருந்தாலும் ஈரானுடைய அடுத்தடுத்த பக்கபலம் என்ன அப்படின்னா ரஷ்யாவுக்கான ஆயுத ஏற்றுமதி, இன்னும் முக்கியமாக ஒரு பெரிய டர்பைன் ஒன்று, அதாவது கேஸ் டர்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேஸ் டர்பைன் வந்து ரஷ்யா என்ன பண்ணாங்க, ஜெர்மனி கிட்ட வாங்கிட்டு இருந்தாங்க. ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் பேர் பார்ட்ஸ்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திடீர்னு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னுடைய மாடலை வச்சு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ரஷ்யா கிட்ட, ரஷ்யான்ற பாருங்க, இவங்க ஈரான் கிட்ட கொடுத்தாங்க. ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட ரெடி பண்ணிட்டாங்க. சீமென்ஸ் டர்பைன் வந்து பெரிய அளவுக்கு ரெடி பண்ணி இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்து இறக்க போகிறாங்க. அதே மாதிரி சேமாக உருவாக்கி கொண்டு போய் கொடுத்துருக்காங்கன்னா அது பெரிய ஒரு சேஞ்சஸ். ஒரு மூணு வருஷ பீரியடில் நீங்கள் என்ன தான் சுற்றி வளைச்சி எல்லா தடைகளையும் மீறி இவ்வளோ பெரிய டர்பைனை வந்து ஜெர்மனிக்கு இணையான, அதாவது ஜெர்மனியோட சீமென்ஸ் நிறுவனம் வந்து அவங்க எந்த தடையும் கிடையாது, அவங்களுக்கு இணையாக உருவாக்கி உடனே ரஷ்யாவுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா பெரிய விஷயந்தான். ரஷ்யாவும் என்ன பண்ணுறாங்க, கைமாறாக கிட்டத்தட்ட எட்டு நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை வந்து ஈரானுக்குள்ளே அடிஷ்னலாக உருவாக்க போகிறாங்க. அவங்களுடைய மின்சார தேவைக்காகவும் அடுத்தடுத்த நியூக்ளியர் ப்ரோக்ராம் வந்து உருவாக்க போகிறாங்கன்றது தெரிந்த விஷயம். சரி, இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஃபைனலாக அமெரிக்காவோட வியாபார தந்திரத்தை பார்த்துட்டு அங்கே ஒரு மனநோயாளி மாதிரி ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்கள போய் நம்ம பார்த்துடலாம். நம்ம ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கும்போது அவங்கள என்னன்னு கொஞ்சம் பார்த்து பேசிட்டு வந்துடலாம். நம்ம என்ன காரணம் அப்படின்னா ரொம்ப புலம்பிகிட்டு இருக்காங்க. அதற்கு முன்பு பைடன் இருக்கும்போது இந்தியா மோடி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, போயிங் ஏர் இந்தியாவுடைய டீலை வந்து நம்ம சைன் பண்ணோம். அப்போ வந்து ஒன் பில்லியன் ஜாப் உருவாக்கும், ஒன் மில்லியன் ஜாப்னா பத்து லட்சம் பேர்த்துக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் அமெரிக்காவில் அப்படின்னு பைடன் அவர்கள் வந்து மாறு தட்டிட்டு இருந்தார். சமீபத்தில் போயினுடைய நிலவரம் சரியில்லைனால அடுத்தடுத்து அமெரிக்கா நம்மளுக்கு நெருக்கடி கொடுக்கறதுனால இதையெல்லாம் அவங்க கண்டிஷனுக்கு வராதனால நாங்கள் இதை வித்ட்ரா பண்ணலாமான்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பியூஷ் கோயல் அவர்கள் இன்றைக்கி அங்கே போயிருக்காருல்ல, இதையும் கையில் வச்சு தான் பேசுகிறாங்களாம். எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் பிறவி பலன் அடைஞ்சிட்ருக்கீங்க, இதுவுமே உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். எங்கள் ஆளுங்க இருக்கிறது மூணு லட்சத்தி எழுபத்தாறாயிரம்னா உங்களுக்கு பத்து லட்சம் வேலை வாய்ப்புகள் அதை விட இணையாக நாங்கள் உருவாக்குறோம். அதனால் பார்த்து கொஞ்சம் பேசுங்க, சும்மா ட்விட்டர் தளம் இருக்குன்றதுனால பேசாதீங்கன்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களா இல்லை கம்முன்னு அவங்க சொல்கிற கோரிக்கை ஏற்றுட்டு வராங்களா அப்படின்றது மிகப்பெரிய முக்கியம். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்க இந்தியா நேரம் ஏற்றுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா எத்தையோ எப்பயோ ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. இன்ன வரைக்கும் அதுக்கான வாய்ப்புகள் தெரியவில்லை. அப்புறம் டிக்டாக்கை வந்து மிரட்டியே வாங்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஏர்டெல் நிறுவனம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரெண்டு மூணு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி என்ன சொல்லிகிட்டு இருக்கேன், இன்றைக்கி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ ஜஸ்ட் now CNN செய்திகள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்காவுடைய ஓனர்ஷிப் குரூப் ஆரக்கிள் வந்து இதை ஆப்பினுடைய அல்காரதம் ஃபுல்லாக அவங்ககிட்ட கொடுக்குறாங்க, ரேட் வந்து படிஞ்சிருச்சான். ஒன்று மிரட்டியே வாங்கிட்டாங்களா. தென்கொரியாவும் அமெரிக்காவும் நட்பின் அடிப்படையில் ஏற்கனவே அமெரிக்காவுக்கு போகும்போது ஒரு முந்நூற்றி ஐம்பது பில்லியனுக்கான நாங்கள் டீல் ஏற்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அக்ரிமெண்ட்லாம் கொடுத்தாங்க. அமெரிக்கா ரொம்ப குமுதாக ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வெளியே வந்தது. அப்புறம் ரீசெண்டாக அந்த ஹூண்டாய் நிறுவனத்தில் வேலை செஞ்ச மக்களை வந்து துரத்தனை அனுப்பிட்டாங்க அங்கேருந்து. ரெண்டு பேர்த்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வெளியே வந்துருச்சு. இப்போ நாங்கள் முந்நூற்றம்பது பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நாங்கள் பண்ணலன்றாங்க, நாங்கள் வந்து வித்ட்ரா பண்ணுறோன்றாங்க. இப்போ அமெரிக்கா வந்து தென்கொரியா கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வித்ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு எல்லாம் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் டைரெக்டாக கேஷாக கூட இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நீங்கள் கேஷாக எடுக்க நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோன்றாங்க. அதாவது ஆன்லைன்லேயோ மற்றது எதுவுமே நீங்கள் எடுக்கலாம் கூடாது, வித்ட்ரா பண்ணால் கூட அதை வந்து நீங்கள் கேஷாக எடுத்து கூட பண்ணுங்கள், எங்களுக்கு தெரியாது, நீங்கள் பண்ணி தான் ஆகணும்னு. அடுத்து தென்கொரியா வந்து லைட்டாக மிரட்டுறாங்களாம். ரைட்டு, இது வந்து சரியான பாதையில் தான் போகுது. இப்போ தென்கொரியா என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ நம்ம அமெரிக்காவை ஏற்றுக்கிறதா அந்த மிரட்டலை அக்செப்ட் பண்ணுறதானே தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க இப்போ அமெரிக்காவை எதிர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தென்கொரியா என்ன பண்ணுவாங்க, நே அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, விறுவிறுன்னு வந்து வடகொரியா நீ பண்ணுறது அருமையான ஐடியா, வெரி குட் வடகொரியா, கை கொடுங்க அப்படின்ட்டு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டு கப்சுப்புன்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி மிரட்டுறாங்க இப்போ தென்கொரியாவை. தென்கொரியா வந்து மாட்டிட்டு முழிக்கிறாங்க இப்போ அமெரிக்கா கிட்ட, என்ன அந்த ஆள் வந்து நம்மளை இப்படி ட்ரீட் பண்ணுறாரு அப்படின்னு ரொம்ப மனவேதனை குமுறிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் போனீங்கன்னா கூட உங்கள்கிட்ட உங்ககிட்ட கூட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசுவாங்க, ஒரு மணி நேரம் கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஐரோப்பாவோட எதிர்காலம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா ஃபுல்லாக அப்படியே அமெரிக்கா கிட்ட லாக் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. லாக் ஆகாத போதே இப்போ வச்சு செய்கிறாங்க அடிக்கடி. இன்னும் லாக் ஆகிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்னு நான் மன கற்பனையில் நினைத்து பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ உக்ரைன் மாட்டிட்டு முழிக்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான்.
ரஷ்யா என்ன ரஷ்யா இல்லை அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம அணு ஆயுதங்கள் நிறையா வச்சுருக்குறோம், நம்ம குறைச்சிக்கலாமா ரஷ்யான்னு கேட்டது. ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா குறைக்கலாமே அப்படின்னு சொன்னது. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பதிலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு குறைச்சிடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் குறைக்கிறோம், நீங்கள் எதுவுமே பண்ணாமல் எங்களை குறைக்க சொல்லிவிட்டு கடைசியில் நீங்கள் எங்ககிட்ட வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீரியஸாக சொல்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கான த்ரெட் வந்து அதிகமாக இருக்குது, சமீபத்தில் கொஞ்சம் எல்லை பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த மாதிரியான சமயத்தில் இதை நாங்கள் குறைச்சோம் அப்படின்னா அது எங்களோட பலவீனத்தை காட்டுற மாதிரி இருக்கும், அதனால் வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட், தெருக்கு தெரு அணு ஆயுதம் ஒன்று வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். முன்ன பின்ன பார்த்தோம் அப்படின்னா அதே ஏதாவது உரசி வெடிச்சிட போது அதையும் கொஞ்சம் சோதானமாக வச்சுக்கோங்க. அணு ஆயுதம் உருவாக்குறது பெருசு இல்லை, அதுக்கான குடோன்களை எவ்வளோ உருவாக்குவீங்க அதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலுமே கூட. சரி, அந்த அந்த நாடுகளோட விருப்பம். தொடர்ந்து எல்லா நாடுகளுமே அணு ஆயுதம் வேண்டும் வேணும்னு அடம்பிடிக்கிறாங்க. போலந்து, எஸ்டோனியா எல்லாருமே இப்போ கேட்குற கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ வந்து தீபாவளியில் பட்டாசு வச்சா பட்டாசு கடையில் பட்டாசு வாங்குற மாதிரி ஏப்பா ரெண்டு வெங்காய வெடி கொடுப்பான்ற மாதிரி தான் கேட்டுட்ருக்காங்க. இப்போ அணுகுண்டு ஏதோ தீபாவளிக்கு ரெண்டு வெடிச்சு பார்க்கலாமேன்ற மாதிரி தான் இப்போ வெஸ்டர்ன் நாடுகளோட நினப்பு இருக்குது. அவங்கவுங்க பாடு வெடித்தா அவங்கவுங்க அனுபவிச்சுக்கிறாங்க இல்லையா? ஆனால் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, பெலாரஸ் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்கிறாங்க. இப்போ ஐரோப்பா என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் இஷ்ட இத்தனை நாள் கஷ்டப்பட்டு ஒரு பொருளாதார தடையை போடுறோம். இப்போ குறிப்பாக இப்போ ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு பதினாறு ஏர்கிராஃப்ட், போயிங் ஏர்கிராஃப்ட்டுக்கு உதிரி பாகங்கள் கிடைக்காம நிறையா தடுமாறுறாங்க. இப்போ நீங்கள் பாட்டுக்கு என்ன ஏதோ போச்சேன்னு சொல்லிட்டு பெலாரஸுக்கு பொருளாதார தடையை நீக்கிட்டீங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பொருளாதார தடையை நீக்கிட்டு அவங்க பெலாரஸுக்கிட்ட வாங்கிட்டு நேராக ரஷ்யாவுக்கு ஏற்ற மாதிரி, இல்லை நீங்கள் எந்த அடிப்படையில் எங்களுக்கு பண்ணுறீங்க, நாங்கள் ஒரு டைம் ஒரு தடவை பத்தொன்பதாம் பொருளாதார தடையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப எல்லாத்தையும் இழந்து நாங்கள் போட்டுட்ருக்குறோம், நீங்கள் வந்து சிம்பிளாக நாங்கள் பெலாரஸ் மீது பொருளாதார தடை நீக்கிறோன்னா அது எவ்வளோ சிம்பிளான ஒரு கேட்வே ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, போலந்து தான் எல்லை பகுதியை கேட்டை இழுத்து மூடிட்டாங்க. அப்போ போலந்தினுடைய கேட் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆகிடுச்சு, சந்தோஷமாக இருங்க. அதாவது ஒரு ட்ரோன் வாழை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க யார், ஐரோப்பா நாடுகள். குறிப்பாக எல்லை பகுதியில், உக்ரைனை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் ஏதாவது வந்ததுன்னா நேட்டோ நாடுகள் மட்டுமே இல்லாமல் ஐரோப்பா நாடுகள் வந்து ஒருங்கிணைந்து அந்த ட்ரோனை தாக்குதல் நடத்தணும்னு ஒரு முடிவு கொண்டு வராங்க. ஏன்னா நேட்டோ நாடுகளோட செயல்பாடுகள் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்ற ஒரு முடிவு எடுக்கும்போது அங்கேயும் ஸ்லோவாக்கியாவும் சரி சரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போகட்டுமா கிளம்பட்டுமா, சரி நீங்கள் பேசிட்டு அப்புறம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் போயிட்டாங்க அவங்க. ஏன் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நேட்டோ நாடுகள் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு ட்ரோன் வால்னா என்ன என்ன சொல்ல வரீங்க, எங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இந்த மன பிராந்திக்கு ஒரு வழியே இல்லை. அவங்க வந்து எவ்வளோ குடித்தாலும் பத்தாதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எஸ்டோனியாவும் நான் போலந்தையும் சொல்கிறேன் நான். எஸ்டோனியா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நேட்டோ நாடுகள் ரெடியாக இருக்கணும், இல்லை ரெடியாக இருக்குது, இதுக்கப்புறம்லாம் வந்தது அப்படின்னா நாங்கள் வான் பண்ணலாம் மாட்டோம், கண்டிப்பாக நாங்கள் சுட்டு வீழ்த்திடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய சிக்னல் அவங்க இக்னோர் பண்ணுறாங்க, நேட்டோனுடைய சிக்னலை இக்னோர் பண்ணுறாங்க, அதனால் நாங்கள் சுட்டு தள்ளிடுவோன்றாங்க. இல்லை, நான் என்னென்னா எஸ்டோனியா உங்களுக்கு இவ்வளோ கோபமாக இருந்தது அப்படின்னா உங்கள் பேச்சே நேட்டோடு கேட்கலன்னா நீங்கள் தனியாக போய் நடத்துங்க போகிற, நீங்கள் தனியாக போயிட்டு அடி அடின்னு அடிங்க, என்னன்னாலும் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை என்ன தெரியுமா சொல்கிறீங்க, நேட்டோ நாடுகளுடைய சிக்னலை அவங்க மதிக்கலை, நேட்டோ நாடுகள் எச்சரிக்கையும் மதிக்கலை, நேட்டோ நாடுகள் சுட்டு வீழ்த்துன்றீங்க. பட் நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டி அவர்கள் இந்த வார்த்தையை சொல்கிறாரான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். போலந்துமே ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. போலந்துமே வந்து ஆல்மோஸ்ட் இதுக்கப்புறம்லாம் நாங்கள்லாம் வெயிட் பண்ணலாம் மாட்டோம், யாருடைய சிக்னலுக்கு வெயிட் பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு சந்தோஷமான செய்தி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஐரோப்பா நாடுகளே கவலைப்படாதீங்க, இன்றைக்கி ரஷ்யானுடைய குடோனு அம்யூனேஷன் வைத்திருந்த பகுதி கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பதாயிரம் ட்ரோனுக்கு மேலே, அப்புறம் rare Z U B K fourteen tank missiles எல்லாம் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம், கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமாக இருங்க அப்படின்னு ஒரு சந்தோஷ செய்தியை கொடுத்துருக்குறாங்க உக்ரைன் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஐரோப்பா மக்களுக்கு. ஆனால் அந்த வரைபடத்தை பார்க்கும்போது இருபது இருபத்தி ஒன்று நடந்த சம்பவம்லாம் பார்த்தோம் அப்படின்னா தாக்குதல்கள் சற்று அதிகமாக தான் இருக்குது. ரஷ்யாவுக்குள்ளாரையும் சரி, இவங்க உக்ரைனுக்குள்ளாரையும் சரி, கொஞ்சம் கூட குறையவே இல்லை. தாக்குதல் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி உக்ரைனுடைய முக்கிய பகுதிகளை கிட்டத்தட்ட இலக்கு வச்சுருக்காங்க. அதையும் தொடர்ந்து ட்ரோன் மூலிமா தாக்கல் நடத்தி அவங்களுடைய ரேடார் சிஸ்டத்தையே தொடர்ந்து அழிச்சிட்டு வராங்க உக்ரைன் தரப்புலையும். அதையும் நம்மளால் சொல்ல முடியுது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU சேனலில் ஒரு இரண்டு தகவலும் மிஸ் பண்ணிட்டேன்.